ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சோயா புலாவ் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதில் ஒரு ஸ்பெஷல் மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன்னா கிரைண்ட் பண்ணி அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு அந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நாலஞ்சு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றரை டேபிள் துருவின தேங்காய், நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு யூஸ் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் அரைச்சிக்கலாம் நம்ம. அதுக்குள்ளே நம்ம சோயாவை ரெடி பண்ணிக்கலாம். சூடான தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும் இது. இப்போ நம்ம ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன பட்டை, ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஊற வச்சுருக்கிற சோயாவை நல்லா தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை ஊற வைக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ இந்த டொமேட்டோ நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கலாம். நான் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் கேப்சிகம், க்ரீன் பீஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இஷ்டமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா கூட நல்லா எல்லாம் பிளெண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இந்த சோயாவையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன்னா, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கோரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இப்போ ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும் இது. அதுக்கப்புறம் நம்ம ரைஸை ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன்னா நீங்கள் ஜீரக சம்பா ரைஸ்லேயும் பண்ணலாம். இப்போ ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா இந்த அரிசியெல்லாம் உடஞ்சிடும். இப்போ தண்ணி இதுக்கு நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி நல்லா சுட வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. குக்கிங் ப்ராசஸ் சீக்கிரம் ஆகும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வெஜிடபிள்ஸில் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டு விசில் வந்தால் போதும். இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு சோயா புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து எனக்கு சொல்லுங்கள்.